சற்று நில், பதற்றப்படாதே என் தங்கமே. உனக்கான மாறுதலுக்கான நேரம் இப்பொழுதே உன்னை தேடி வந்து விட்டது. நீ இன்று மட்டுமல்ல, என்றென்றைக்கும் உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கான நிலையைத்தான் இங்கு அடையப் போகிறாய். எந்த ஒன்றை இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்றாயோ அதையெல்லாம் தாண்டி நல்ல மாறுதலுக்கான நேரத்தை நான் குறித்து விட்டேன். உன் நிலை கண்டும் இங்கு சில பேரோ அங்கு சிரித்து கொண்டு இருக்கலாம். ஏனென்றால் நாம் எப்படி கீழே தள்ளிவிட வேண்டும் என்று நினைத்தோமோ அந்த அளவுக்கு அவர்களை கீழே புதைக்குழியில் விழ வைத்தாச்சு. இனி அவர்களுக்கு என்ன இருக்கிறது? ஒன்றுமே இல்லையே. அவர்கள் முகமும் களையிழந்து அவர்கள் வாழ்க்கையும் முடிவுக்கு வந்து விட்டது என்று நினைக்கின்ற மத்தியிலே இந்த வாராகியானவள் புது அவதாரம் எடுக்க வந்து இருக்கின்றேன். இதோ உன்னை பற்றி உனக்கே தெரியாத ஒருவர் உன் மீது அக்கறையாக இருந்து உன் நிலை பார்த்து உன் வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டு கதறிக்கொண்டே இருக்கின்றார். அந்த உறவான ஆத்மா மட்டும்தான் உன் வாழ்க்கையை சரி பண்ண முடியும். இதோ நீ அழுதாலும் அவர் அழுது கொண்டு, நீ சிரித்தாலும் அவர் சிரித்து கொண்டு, உன் நிலை எப்படியோ அப்படியே அவர் மாறிக்கொண்டு இருக்கின்றார். ஆனால் அந்த இரத்த உறவான ஆத்மாவோ உன்னை அங்கு காப்பாற்றுவதற்காக என்னிடம் வந்து முறையிட்டு விட்டார். இனியும் என் பிள்ளைக்காக நான் மரம் இறங்கி வராமல் இருப்பேனா என் கண்ணின் மணியே? நீ என்னை எப்பொழுதும் அன்போடு தானே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நான் உனக்கு வரும் ஆபத்துக்களை அழிக்க எப்பொழுதும் கண் விழித்து கொண்டே இருப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? இதோ என்னை கரம் குவிக்கும் இந்த நேரத்திலே உனக்கான வெற்றியை தேடி வரச் செய்வதுதான் இந்த வாராகியின் சத்திய வாக்கு. உன்னை யார் அங்கு அழிக்க திட்டமிட்டு கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களுக்கான விஷயத்தில் நான் எதிரே நின்று கொண்டு இந்த தாயானவளும் உன் இரத்த உறவான ஆத்மாவும் உனக்கான வெற்றி வெற்றியை உனக்கு நிரந்தரமாக்க நான் தர வந்து இருக்கும் போது நீ நினைக்கின்ற இடத்தில் அனைத்திலும் ஜெயிப்பதற்கான நிலையை எட்டி விட்டாய். என் கண்ணின் மணியே, உன்னை பேசியே ஜெயித்து விடலாம் என்று அந்த எதிராளிகள் நினைத்திருந்தார்கள். உன்னை எப்படியாவது போலியான அன்புக்கு கட்டுப்படுத்தி விட்டு அவர்களின் சூழ்ச்சியில் உன்னை சிக்க வைத்து உன் வாழ்க்கையில் வேறு திசைக்கு அங்கு அழைத்து சென்று விடலாம் என்று நினைத்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் நீயோ இந்த தாயின் பிள்ளை என்றும் தெரியாது, உன்னை சுற்றி உன் இரத்த உறவான அந்த ஆத்மா இருக்கிறது என்றும் தெரியாது அல்லவா?
அந்த உணர்வுகளை புரிய வைப்பதற்குத்தான் இந்த காலகட்டத்தை நான் ஏற்படுத்தியிருக்கின்றேன். நீயோ நினைத்தாயே, எனக்கென்று யார் இருக்கிறார்கள், எனக்கு உதவி என்ற சொல்லுக்கு அர்த்தமே கிடையாத அளவுக்குத்தான் நான் வெறுமையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் தாயே என்று உன் மனமுருகி என்னிடம் வேண்டிக் கொண்டு இருந்தாய். இப்பொழுது உனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார்கள் என்ற நிலையை உணர்த்தி உனக்கென்று ஒரு தனி வழி அமைத்து விட்டேன். உன் சுமைகள் அனைத்தையும் இனி உனக்கு பதிலாக நான் சுமக்க தொடங்கிவிட்டேன். நீ செல்லும் வழிகளில் அந்த ஆத்மாவும் நானும் வழி துணையாக இருந்து உன்னை வழிநடத்தத்தான் செல்ல போகிறோம். இன்று மட்டுமல்ல, என்றென்றைக்கும் எந்த தீங்கையும் என் பிள்ளைகளுக்கு, அதுவும் என் செல்ல கண்ணின் மணிகளுக்கு எவராலும் இழைக்க முடியாது. அதை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை அசைத்து பார்த்து விடலாம். உன்னை எப்படியாவது அங்கு தள்ளிவிட்டு அவர்களின் நிலை என்னவென்று தெரியாமலே ஆக்கிவிடலாம் என்று நினைத்து கொண்டு இருப்பவர்களின் மத்தியில் நான் அங்கு உருவெடுக்க முடியாத பெரும் சக்தியாகத்தான் உன்னை உருவெடுக்கச் செய்வேன் என்பதுதான் என் சத்தியமான வாக்கு. என் பிள்ளையே, பிடிக்காத விஷயங்கள் பல நடந்து கொண்டு இருந்தாலும் அத்தனையும் தாண்டி உன் வாழ்க்கைக்கான நிலையை நீ உனக்கு ஏற்றாற்போல் மாற்றியமைத்து கொள்வதற்கான முயற்சியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த முயற்சியில்தான் அந்த இரத்த உறவான ஆத்மாவும் இந்த வாராகி தாயும் உன்னோடு இருந்து உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி கொண்டோ இருப்பேன். நான் உன்னோடு இருந்து உன் வேலையை முடித்து தரப்போகிறேன். நீ காலம் போன போக்கில் லட்சியமே இல்லாமல் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என் கண்ணின் மணியே. அப்படி இருந்து விடாதே. அப்படி இருந்தால் உன் வாழ்க்கையை எப்படி உயர்வடைய செய்ய முடியும்? நான் உன்னோடு இருந்தும் ஏன் இப்படி அலட்சியமாக செயல்படுகிறாய்? வாழ்க்கையில் ஒரு பிடிப்போடு இருந்தால் மட்டும்தானே எதற்காக வாழ்கிறோம், எதற்கு நமக்கு இந்த விஷயத்தை தேடிக்கொண்டு இருக்கின்றோம் என்ற தேடல்களுக்கான அர்த்தம் கிடைக்கும். அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அப்படியே இருந்துவிட்டு போகட்டும், எனக்கு ஒன்றுமே வேண்டாம் என்று நீ மூலையிலே முடங்கி விடுகிறாய். சின்ன சின்ன காயங்களை பார்த்தும் சின்ன சின்ன கஷ்டங்களை பார்த்தும் நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். உன் துரோகிகளும் உன்னை அவமானப்படுத்தியவர்களும் சின்ன சின்ன காயங்களை உனக்கு தந்து கொண்டு இருக்கின்றார்கள், உன்னை ஏமாற்றி கொண்டு இருக்கின்றார்கள், உன்னிடம் பொய் சொல்லி கொண்டு இருக்கின்றார்கள் என்று உனக்கு தெரிந்துவிட்ட பிறகும் அதை தட்டி கேட்க துணிவையும் துணிச்சலையும் இந்த தாய் வாராகி உனக்கு நான் அளித்திருக்கின்றேன் அல்லவா? அதன் பிறகும் அந்த நிலையை பார்த்து ஏன் கண் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? முடிந்தால் அதை தட்டி கேட்கும் துணிவோடு செயல்படுத்தி கொண்டே இரு. இல்லை என்றால் அவர்களிடமிருந்து நகர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையின் முறையை முன்னேற்றத்தை நோக்கி நீ அழைத்துச் செல். அதை விட்டுவிட்டு அவர்களை மன்னித்து விடலாம், அவர்கள் இந்த ஒரு முறையும் பார்த்து விடலாம் என்று நீயாகவே ஒரு கற்பனை கோட்டைக்குள் இருந்து கொண்டு இருக்காதே.
அதனால தான் அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட நாளைக்கு பெரிதாக தோன்றி பெரிய ஒரு ஏமாற்றங்களையும் அவமானங்களையும் உனக்கு தந்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த அவமானங்களும் ஏமாற்றங்களும் உன்னை சுற்றி இருக்கும். அங்கு எந்த உறவாக இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டாலும் காயப்பட்டாலும் உன் உறவான ஆன்மா மட்டும்தான் அங்கு துடிதுடித்து கொண்டு இருக்கின்றார் என்பதை மட்டுமே நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. என் தங்க பிள்ளையே, முதலில் அவரை வீட்டிற்குள் அழைப்பதற்கான வழிகளை செயல்படுத்தி கொண்டே இரு. அவர்களுக்கு பிடித்த சாப்பாடு, அவர்களுக்கு பிடித்த உடை, இதையெல்லாம் வைத்து அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்றி உனக்கான வழியை நீ தேர்ந்தெடுத்துக்கொள். நீ தினமும் சந்திக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் புதிது புதிதாக கூட இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் பற்றி நீ கவலை கொள்ளாதே. தவிக்கிறாய் என்று தெரிந்துவிட்ட பிறகும் அந்த ஆன்மா உனக்கான உதவிகளை அங்கு செய்யாமல் இருக்குமா? நீ கேட்ட உதவியோடு உனக்கான வாழ்க்கையின் நல்லதொரு மாற்றத்தை நோக்கி உன்னை பயணிக்க வைப்பதற்கு அந்த ஆன்மா வந்து கொண்டிருக்கின்றார். அதனால் நீ நினைக்கின்ற காரியத்தை முழுமையாக செயல்படுத்துவதற்கான நிலையை உருவாக்கிக்கொள். உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் கடந்து வரக்கூடிய துணிவை இந்த தாய் தந்து இருக்கும் போது நீ எதற்காக மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய்? யார் இருக்கிறார்கள் என்ற நிலையை தாண்டி யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் தாய் என்னோடு இருக்கும்போது நான் இதற்காக மனம் அருந்த வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து விட்டுப்பார். எப்பொழுதும் உன்னை வழிநடத்த நான் உனக்கு முன்னால் சென்று கொண்டு இருப்பது இன்னுமா நீ அறியாமல் இருக்கின்றாய். என் மீது நம்பிக்கை வைத்தாலே நீ என் அருகில் வந்து விட்டாய் என்றுதானே அர்த்தம். என் கடைக்கண் பார்வையிலே எப்பொழுதும் உன்னை வைத்திருப்பேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலையும் சரியா தவறா என்று உனக்கு சுட்டி காட்டிக்கொண்டு உனக்கான நல்ல அறிகுறியை காண்பிப்பதற்குத்தான் இந்த வாராகி அனுதினமும் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு அதிசயத்தை ஏதோ ஒரு வடிவின் மூலம் யாராவது ஒருவர் மூலம் உனக்காக ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். அதை நீ உணர்ந்துவிட்ட பிறகும் சிறு கஷ்டம் வந்த பிறகு நம் தாய் இருக்கின்றாளா என்று மீண்டும் மீண்டும் சந்தேகித்து கொள்ளாதே. என் பிள்ளையே, உனக்கான காலமும் நேரமும் கைகூடி வந்து விட்ட பிறகு கடந்து போனவர்களை பற்றியும் உன்னை ஆபத்தில் சிக்க வைத்தவர்களை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே. உன்னை வேண்டுமென்றே என்றுதானே ஆபத்தில் சிக்க வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். உன்னவர் உனக்காக உதவி செய்யக்கூடாது என்பதே அங்கு தெளிவாக திட்டமிட்டு அவர்களை முன்னிடத்தில் இருந்து பிரித்து வைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இனி அத்துணை நிலைக்கும் அந்த ஆன்மாவோ பதிலளித்து கொண்டு உனக்கான வெற்றியின் ஸ்பரிசத்தை, உனக்கான வெற்றியின் மகுடத்தை உனக்கு நிரந்தரமாக்க தருவதற்கு வந்து இருக்கும் போது நீ மனமருந்தவே வேண்டாம். என் கண்ணின் மணியே, நீ செயல்படுத்துகின்ற அத்தனை விஷயத்திற்கும் நான் வழிகாட்டியாக இருக்கும்போது, நானே உன்னில் இருந்து இயக்கிக் கொண்டு இருக்கும்போது என் அனுமதியின்றி அணுவும் அசையாது என்று நிதர்சனமான உண்மையே நீ உணர்ந்து கொள். நம்பிக்கையோடு நீ என்னை வந்து கொண்டு இருக்கும் போது, என்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கும் போது, என் தங்கமே, உன் மனதின் வலிகளை நான் தாங்கி பிடிக்க வந்து விட்டேன். இனியும் கவலை கொள்ளாதே, யாருமே இல்லையே என்று நிலை கொள்ளாதே. எத்தனை விஷயங்கள் ஆனாலும் சரி, எனக்கு வெற்றியை தருவதற்கு என் தாய் வாராகி இருக்கின்றாள், என்னை சுற்றி என் ஆன்மா இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று நினைத்துக்கொள். வெற்றி உனக்கு நிச்சயம்தான். ஓம் வராகி தாயே போற்றி.